ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானதொன்றையாகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கை கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் என்று எண்ணப்படுவான். என்ன சொல்றாரு? இந்த கற்பனைகள், அவர் கற்பனைகளை கொடுக்க போறாரு. அந்த கற்பனைகளை பத்தி தான் இப்ப பேசிட்டு இருக்காரு. இந்த கற்பனைகளை கை கொண்டு இதன்படி போதிக்கிறவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான்னு சொல்றாரு. வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்மளுடைய நீதி எப்படி இருக்கணுமா? கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா மற்றவர்களுடைய நீதியை காட்டிலும் நம்மளுடைய நீதி அதிகமா இருக்கணும். நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்களாய் நாம இருக்கணும். 21ஆம் வசனம், கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும்